ஒரு நல்ல நல்ல பட்டு புடவைலாம் காட்டுறேன். வாங்க லைவ்ல அப்படியே வந்து பாருங்க. என் நம்பரையும் கொடுக்குறேன், டக்குன்னு புக் பண்ணிங்கோ. வாங்க சாரி பார்க்க போகலாம். சூப்பர் சாரி காட்டுறேன். ஃபஸ்ட்டு அமோகமான சாரி. இதனோட விலையை முதல்ல பார்த்துடலாம். நைன்டீன் தௌசண்ட் த்ரீ எயிட்டி, பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி எண்பது. ப்ரைஸையும் பார்த்துக்கோங்க, கலர் காம்பினேஷனையும் பார்த்துக்கோங்க. நல்ல அழகான ஃபேண்டா ஆரஞ்சு. ஃபேண்டா ஆரஞ்சில் பிளாக் பார்டர்னாலே உங்களுக்கு தெரியும். பிரமாதமான காம்பினேஷன், சூப்பர் காம்பினேஷன். நல்ல ஜோராக இருக்குது புடவை. பாடியில் புட்டா இருக்குது. அந்த ஜம்புடு க்ரீன் ஓரத்தில் இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது. பியூர் ஜரி, பியூர் பட்டு, கை நெசவு. இப்போவே சொல்லிடுறேன். தலைப்பு நல்லா ரிச்சாக இருக்கும். பிளாக்ல தலைப்பு. அதே மாதிரி ப்ளவுஸும் பிளாக்ல அழகாக இருக்குது. இந்த சாரீக்கு ப்ளஸ் பாயிண்ட்டே அந்த ஜம்புடு க்ரீன் ஓரத்தில் வருது பாரு கிட்டல, அதான் வச்சு காட்டுறேன் பாருங்க. யாருக்கெல்லாம் அந்த சாரீ பிடிச்சிருக்கோ என் நம்பர் கொடுக்குறேன். Nine double five one six three zero one double six. Type டயத்தை வேஸ்ட் பண்ணாத, டக்குன்னு புக் பண்ணுங்க பார்க்கலாம் வாங்க. அடுத்த புடவை ஒரு அழகான பார்டர்லெஸ், பார்டர் இல்லாத சாரீ, சில்வர் ஜரி சாரீ. முதல்ல இது விலையை பார்க்கலாம். Twenty one thousand six ten, இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி பத்து. புடவை நல்ல காத்திரமாக இருக்கும். விலை அதிகம்னு சொல்வேன், அந்த விலைக்கு தகுந்த சமாச்சாரம் இந்த புடவையில இருக்கு. பியூர் பட்டு, pure zari, full silver zari, border இல்லாத புடவை அழகாக இருக்கு பாருங்க. அந்த சில்வர் லைன்ஸ் வந்து வெர்டிகல்ஸில் ஜோராக இருக்கு. இது பாருங்க, இந்த அக்வா கிரீன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர் இது. தலைப்பு யானை, யானையும் அன்னமும் இருக்கு இந்த பாக்ஸில்.
நீ பண்ண போறியா அடுத்தது?
இது பிளவுஸ். இது ஜோரா இருக்கு பாருங்க. சூப்பர் காம்பினேஷன் வச்சு காட்டுறேன். இதெல்லாம் ஈவினிங் ரிசப்ஷன் அதுக்கெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப ஜோரான புடவை. யாருக்கெல்லாம் சாரி பிடிச்சிருக்கு டக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஆமாம், அடுத்த புடவை த்ரெட் ஒர்க் சாரி, கலாக்ஷேத்ரா புடவை தரேன். நைன்டீன் தௌசண்ட் சிக்ஸ்டி, பத்தொம்போதாயிரத்தி அறுபது. நல்ல கை நெசவு புடவை, நல்ல காத்திரமா இருக்கும். கலாக்ஷேத்ரால அந்த நாள்ல டைப்பு பாருங்க, அந்த நாள்ல டைப்பு இந்த மியூட்டட் செக்குடுன்னு சொல்லுவோம் இல்லையா, பிளாக் அண்ட் ஒயிட் செக்குடு. பார்டர்ல பாருங்க, அழகா குட்டி டெம்பிள் மஸ்டர்டு இருக்கு. ருத்ராட்ச பார்டர் பிளாக்ல இருக்கு. தலைப்பு பார்த்தேல, தலைப்பு ரொம்ப அழகு, மஸ்டர்ட்ல இருக்கு, ஜோரா இருக்கு. இது பிளவுஸ் மஸ்டர்டு. நல்ல அழகான புடவை. த்ரெட் ஒர்க் எல்லாருமே கேட்கறது பாருங்க. குவாலிட்டியான சாரி இது, நல்லா இருக்கும். அடுத்த புடவையும் த்ரெட் ஒர்க்கே தரேன். ஃபோர்டீன் தௌசண்ட் நைன் செவன்ட்டி, பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இது செல்ஃபு, செல்ஃப் கான்ட்ராஸ்ட். இது கோர்வை கிடையாது. புடவை நல்லா சாஃப்டாக இருக்கு. நல்ல ஒரு காஃபி ப்ரௌனும் க்ரீனும் கலந்தது, டபுள் கலர் இது. நல்ல அழகான கலர் பாருங்க. அந்த த்ரெட் ஒர்க்கே பாருங்க, அழகா இருக்கு. வடிவமைப்பு அழகு. பாடியில் அழகா பூ டிசைன் இருக்கு. இந்த ஆஃப் ஒயிட்டும் மஸ்டர்ட்லேயும் பாருங்க, ஜோரா இருக்கு. நல்ல கலர். கருப்பெல்லாம் கலக்கலை, அதால நீங்க கவலைப்பட வேண்டாம். பிளாக் இருக்கும்னு நினைப்பேன், பிளாக் இல்லை. இந்த பார்டர் டிசைன் அழகா இருக்கு பாருங்க. இது பல்லு, இந்த மயில் டிசைன் பாருங்க, ஜோரா இருக்கு பல்லுல, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு த்ரெட் ஒர்க்கு. இது பிளவுஸு இங்கு ப்ளூ, இங்கு ப்ளூவில் பிளவுஸு இந்த காம்பினேஷன் கிடைக்கிறதே உங்களுக்கு கஷ்டம் பாருங்க. நல்லா அழகாக இருக்குது, சூப்பரான புடவை. அடுத்த புடவை வைர ஊசி, பீகாக் ப்ளூ வைர ஊசி, நைன்டீன் தௌசண்ட் டூ தேர்ட்டி, பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி முப்பது. நல்ல அழகான மயில் கழுத்து. மயில் கழுத்துன்றது ப்ளூவும் க்ரீனும் சரிசமமாக கலந்தாதான் மயில் கழுத்து. நான் சொன்ன மாதிரி கரெக்டாக ப்ளூவும் க்ரீனும் சரிசமமாக இருக்குது. நெருக்கமான வைர ஊசி, புட்டாவும் இருக்குது. பார்டர் அந்த பாவாஞ்சில் அந்த ஜம்புடில் பாருங்க, ஒரு பர்பிள் அழகாக இருக்குது. இது தலைப்பு நல்லா கிராண்டாக இருக்குது, ரிச்சு. இது ப்ளவுஸு, மயில் கழுத்து ப்ளூ ப்ளவுஸு. நல்ல காம்பினேஷன். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ டக்குன்னு Screenshot எடுத்துக்கோங்க. அடுத்து அழகான ஒரு கட்டம், twenty one thousand five twenty, இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி இருபது. இது அந்த நாள புடவை, நல்லா அழுத்தமாக இருக்குது. பியூர் ஜரி பியூர் பட்டு தான். அந்த காலத்தில் நம்ம பாட்டி காலத்தில் டிசைன்லாம் போட்டுப்பா இல்லையா, அப்படியே அந்த டைப் இது. இந்த க்ரீனும் இந்த ஆரஞ்சும் பாருங்க கட்டம், ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த டைப்பு அந்த சாரீ இது. ஜரிகை செக்குடும் இருக்குது. அதை பாருங்க, அந்த பார்டர் டிசைன் ரெட்டப்பேட்டு கீத்து ஜரிகை ஜோராக இருக்குது. இது தலைப்பு சிம்பிளாக இருக்குது. இது ப்ளவுஸு. இது கிடைக்கிறது கஷ்டம், கண்டிப்பாக உண்மையாகவே சொல்கிறேன், இந்த சாரீ கிடைக்காது. ஏன்னா பழைய காலத்து புடவெல்லாம் வராது, லேட்டஸ்ட்டு ட்ரெண்டெல்லாம் வருது. சூப்பர் கலர் காம்பினேஷன், யார் வேணால் எடுத்துக்கலாம். ஓகேயா? அடுத்த saree twenty three thousand six seventy, இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எழுபது. அழகான ஒரு வாடாமல்லின்னு சொல்லலாம் இதை. நல்ல வாடாமல்லியில் செல்ஃப் செல்ஃப் டிசைன், கட்டம், கட்டத்தில் பூ இருக்குது. அப்படியே செல்ஃப்லேயே பாருங்க. அந்த ஜம்புடு க்ரீனுக்கு பதில் ஜம்புடுல பிங்க், பேபி பிங்க் அழகாக இருக்குது. இந்த பார்டர் டிசைனும் அழகு. இது பல்லு, பல்லுவும் நல்லா இருக்குது பாருங்க. இது ப்ளவுஸு வரேன், இதை வச்சு காட்டுறேன் பாருங்க. பிரமாதமான சாரீ, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ப இந்த கலர் காம்பினேஷன் அழகு, சாஃப்டாக இருக்குது. என்ன மைத்திலி
மேம், இந்த ஆரஞ்சு சாரீ ப்ரைஸ் சொல்லுங்கள்.
ப்ரைஸா? நைன்டீன் தௌசண்ட் த்ரீ எயிட்டி, பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி எண்பது. ப்ரைஸை பார்த்துக்கோங்க. ஓகே. ஆ, அடுத்த சாரீ ஒரு கங்கா ஜமுனா பார்க்கலாம். Twenty one thousand four ninety, இருபத்தோராயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. நல்ல ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீனு. அந்த ஃப்ளோரசன்ட் க்ரீனில் பாருங்க, இந்த சாரீ பிரித்து காட்டுறேன். மேலே இந்த எம்எஸ் ப்ளூ வரும், கீழே வந்து இந்த கூரைப்படவை அரக்கு ரெட்டு வரும். பாடி பிளெயினு, தலைப்பு நல்ல கிராண்டாக இருக்கும். இந்த ரெட்டில் நல்ல கிராண்டு தலைப்பு. இது ப்ளவுஸு. நீங்கள் இந்த ப்ளவுஸும் போட்டுக்கலாம், அந்த ப்ளூ ப்ளவுஸ் கூட போடலாம், எல்லாமே அழகாக இருக்கும். இல்லை கங்கா ஜமுனா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. Super colour combination.
அடுத்த சாரி ஒரு அழகான பிளாக். பிளாக் பிடிக்காதவா யாரும் இல்லை. Twenty one thousand one ten, இருபத்தோராயிரத்தி நூற்றி பத்து. சில்வர் ஜரி கோல்டு ஜரி ரெண்டுமே இருக்கு. மசக்க கருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லா ராத்துலையும் மசக்கைக்கு வேலை வந்திருக்கோம், பார்த்து வச்சுக்கோங்க. பாருங்க, அட்வான்ஸாக பாருங்க. மேலே சின்ன பார்டர், கீழே அந்த பெரிய பார்டர். இது சொல்லவே வேணாம். அந்த டிசைன் நீங்கள் வடிவத்தை பார்க்கும்போதே பாருங்க. நெஞ்சவாளுக்கு வந்து நம்ம நினச்சிப்போம், நெசவாளிகளை தான் பாராட்டணும். இந்த டிசைன் அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்ல வரேன். இது தலைப்பு. இந்த ப்ளவுஸையும் காமிக்கிறேன். ப்ளவுஸ் இதுதான், இப்படி தான் வரும், பிளெயினாக தான் வருது. ரொம்ப அழகாக இருக்குது. கருப்பு எவ்வளோ அழகு விதவிதமாக இருக்குது பாருங்க. சூப்பர் காம்பினேஷன், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த டைப் டிசைன் அழகு. அடுத்த படம் ஒரு பார்டர்லெஸ் பார்க்கலாம். நைன்டீன் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி, பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி இருபது. நல்ல ஒரு இங்கு ப்ளூ, நல்ல இங்கு ப்ளூவில் கட்டம் அழகா ஜரிகை கட்டம், கோல்டு ஜரிகை கட்டம். அதில் அன்னம் சக்கரம் ரெண்டுமே இருக்குது. இந்த இந்த புடவைக்கு அழகே பார்டர் இல்லாதது தான். நல்லா கிராண்டாக அழகாக இருக்குது. தலைப்பு பாருங்க, செம்மையாக இருக்குது, கிராண்டாக அழகாக இருக்குது. இது ப்ளவுஸ், ப்ளவுஸில் ஹரிசான்டில் வைர ஊசி மாதிரி இப்படி ப்ளவுஸ் வருது. நீங்கள் இதுவும் போட்டுக்கலாம், இல்லை ஆரஞ்சு ப்ளவுஸ், நீங்கள் எந்த ப்ளவுஸ் போட்டாலும் இதுக்கு நல்லா சூட் ஆகும், அழகாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் போடலாம். புடவை அழகாக இருக்குது, ஜோராக இருக்குது. அடுத்தது ஒரு ராமர் கிரீன் பார்க்கலாம். இதன் விலை டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபிஃப்டி, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது. பாடியில் புட்டா இருக்கு. பார்டர் நல்ல ரெட்டு, ரெட் கலர் பார்டர், ஈக்குவலான பார்டர், நல்ல கெட்டி ஜரிகை. டான்ஸுக்கு கூட இதை வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. தலைப்பு நல்லா கிராண்டு. இது ப்ளவுஸு, ரொம்ப அழகான colour combination, super com combination. இது வச்சு காட்டுறேன் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல சாரி. அடுத்தது பாலும் பழமும் கட்டம். இதன் விலையை பார்த்துடலாம். நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் செவன்ட்டி, பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி எழுபது. பாலும் பழமும் கட்டம்னாலே நமக்கு அரக்கு பச்சை தான் ஞாபகம் வரும். அந்த ஒரு கலர் தான் எப்போவுமே. அதையும் தாண்டி இந்த கலர் காம்பினேஷன் ஆரஞ்சு, கிளிப்பச்சை, இது பாருங்க எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. கண்ட பெருண்டாவா இருக்கு. பாடியில பாருங்க கண்ட பெருண்டா, இருதலை பற்றின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஒரு ரவுண்டு பூ, பூவும் அழகா இருக்கு. ஆரஞ்சு தான் இந்த சாரிக்கு ஹைலைட்டு. ராணி பிங்க்கும் ஆரஞ்சும் அழகா இருக்கு. இது தலைப்பு, இது பிளவுஸு. ஆஹா, பிளவுஸும் அழகா இருக்கு. கட்டம் பிரமாதமான சாரி பாருங்க. சூப்பர் சாரி காம்பினேஷன், ரொம்ப அழகா இருக்கு. அழகு புடவை.
அடுத்தது ஒரு மியூட்டட் செக்குடு, குட்டி செக்குடு பார்க்கலாம். இருபதாயிரத்தி இரநூத்தி எண்பது, டுவெண்ட்டி தௌசண்ட் டூ எயிட்டி. ஒரு ஆஃப் ஒயிட்டும் ஒரு ப்ரௌனுன்னு சொல்லலாம். ஒரு க்ரீ ப்ரௌன் கட்டம் அழகாக இருக்குது. மாங்காய் பாடியில் மாங்காவும் இருக்குது. தெரியாது, அந்த ஜரிகையே தெரியாது. அதான் இந்த புடவைக்கு ஹைலைட்டு. நல்ல டீல் க்ரீனில் பாருங்கோ. பார்டர், ப்ளவுஸு, பல்லு எல்லாமே அதான் சாஃப்டாக இருக்குது. தலைப்பு நல்லா கிராண்ட் அழகாக இருக்குது. இது ப்ளவுஸு டபுள் கலர், இந்த டீல் க்ரீன் சொல்லுவோம் இல்லையா, டபுள் கலரில் வந்திருக்கு தலைப்பு, ப்ளவுஸு எல்லாமே. இது பாருங்க, சூப்பர் காம்பினேஷன். அடுத்தது அழகான ஒரு ஆஃப் ஒயிட் பார்க்கலாம். இது ஒயிட் கிடையாது, ஆஃப் ஒயிட் தான் இது. இதனுடைய விலையை பார்த்துருங்கோ, twenty three thousand seven ninety, இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. டெம்பிள் சாரி நிறைய பேர் இது கேட்குறேன், இந்த டெம்பிள் சாரி வேணும்னு கேட்குறேன், அதுக்காக தான் கொடுத்துருக்கோம். யார் பீரோவில் இது மிஸ் ஆகிருக்குன்னு பாருங்க, வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகு காம்பினேஷன். இந்த பற்றியில இதுதான் ரொம்ப அழகாக இருக்குது. பியூட்டிஃபுல் சாரி, பியூர் ஜரி. அப்படியே இந்த ரேக்கு பாருங்க, ரிச்சாக இருக்குது. அப்படியே பிரமாதமாக போட்டிருக்கா. தலைப்பு மெரூனில், இது ப்ளவுஸு மெரூன். அப்படியே இந்த ஜரிகை பார்டரும் வரும். ரொம்ப அழகான சாரி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்க. ரொம்ப அழகு புடவை. அடுத்த சாரி இது எல்லாருமே கேட்குறேன், ரிப்பீட்டாக வந்திருக்கு, இதை கொடுத்துருக்கோம். Twenty three thousand seven ninety, இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. மூணு சாரி இருக்கு. யார் கேட்டாலும் பரவாயில்லை, எல்லாரும் கேட்டதால ஆர்டர் பண்ணி இந்த சாரியை வச்சிருக்கோம். மைதிலி சொல்றா மூணு சாரி இருக்குன்றா. மூணு சாரி இருக்கு. இது இல்லைன்னாலும் இன்னும் யார் கேட்டாலும் தரோம், எங்ககிட்ட கைவசம் வச்சிருக்கோம். இந்த கலர் காம்பினேஷன் சொல்லவே வேண்டாம். அது பாருங்க, பிரமாதமா இருக்கு, வார்த்தையே இல்லை. மூணு ரெடியா இருக்காப்பா. அடுத்த ரெண்டு சாரி யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாதீங்க, கொடுங்க யாரா இருந்தாலும். இது தலைப்பு. எல்லாரும் சோல்டு சோல்டுன்னு சொல்றோம்மா, எல்லாரும் சொல்றா. இதை நாங்கள் சோல்டுன்னு சொல்ல மாட்டோம், வர வச்சு வச்சிருக்கோம் உங்களுக்காக. இதை பாருங்க, இது பிளவுஸு. அதான் சொல்லிட்டேன், இந்த புடவைக்கு வார்த்தைகளே இல்லை, அழகு புடவை. பிரமா. இதெல்லாம் ஈவினிங் ரிசப்ஷன் கட்டிக்கோங்க. இதெல்லாம் மார்னிங் விட சாயங்காலம் மேலே கட்டினேன்னா இந்த புடவை ஹைலைட்டு, உங்களை தூக்கின்னு போயிடும். எங்கே எல்லாரும் எங்கே வாங்கினேன் எங்கே வாங்கினப்பா பாருங்க, அழகு புடவை, செம சாரி. அப்புறம் ஃபைனலாக நம்ம பத்து கஜம் பார்க்கலாம். இந்தாங்க, twenty five thousand six eighty, இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி எண்பது. இது ஒரு ராமர் ப்ளூ. இது இந்த காம்பினேஷன்லாம் ரொம்ப பத்து கஜத்தில் வர்றதே ரொம்ப ரேரு, அதுக்காக தான் இதை கொடுத்தோம். அரக்கு பச்சன்னிலாம் எப்பவுமே வருது இல்லை, எம்எஸ் ப்ளூ எல்லாம் வரும். இந்த கலர் வந்து சிக்ஸ் யார்ட்ஸில் வரும், பத்து கஜத்தில் ரொம்ப ரேரு, அதுக்காக தான் இதை காட்டுறோம். இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. பாடி பிளெயினு, நல்ல பார்டர், பல்லு எல்லாமே கான்ட்ராஸ்ட்டு. அரமாடம் பேட்டு என்ன ரிவர்சபிள், நம்ம திருப்பி கட்டினாலும் இது வரும்ல. இந்த ரிவர்சபிள் தான் மோஸ்ட்லி. ஏன்னா ஸ்மார்ட்டாலாம் திருப்பி கட்டுவோம். இந்த பார்த்தேலாம் இது திருப்பி கட்டும்போது இந்த டிசைன் வரணும், வரும். அதுக்காக தான் இந்த கலர், இந்த டைப்பே டிஃப்ரெண்ட் நிறைய போடுறோம்.
ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க இந்த கலர் காம்பினேஷன். இது எத்தனை அளந்தாலும் பத்து கஜத்துக்கு மேலே போகும். நைன் யார்ஸில் எங்ககிட்ட புடவையே கிடையாது. அதில் லேபிளில் தான் போடுவோம். கம்ப்யூட்டரில் செட் ஆகிருக்கு. எல்லாரும் கேட்குறேன், பத்து கஜம் தான் இங்கே சாட்சாத், வேறு கிடையாது. முடிகிறவால நேராக மாடி ஏறி பத்து கஜம் பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேலே மாடி ஏறி வாங்க. நாலஞ்சு கவுண்டரில் அப்படியே இருக்குது. பட்டு வேஷ்டி எல்லாம் பக்கத்தில், பாவாடை எல்லாம் இருக்குது, பார்த்துடலாம். ஓகேயா? சாரீலாம் பார்த்துருக்கு, எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கேன். வாங்கணுன்றது இல்லைன்னு சொல்லுவோம், ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிடுவேன், தெரியும் எங்களுக்கு. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.